இதை விஜய் வந்து அரசியலாக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா மீடியா எல்லாத்தையும் வர சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டி அவங்க கட்சிக்காரங்களாம் வர சொல்லி செஞ்சிருக்கலாம். ஆனா விஜய் ரொம்ப தெளிவான ஒரு நகர்வு நடத்தி இருக்கிறாரு. இந்த விஷயத்துல அரசியல் இருக்கக்கூடாது, அந்த நாற்பத்தோரு குடும்பங்களையும் மதிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தினாலதான் அவர் அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. ஏன்னா யாரோ வெளியில இருந்து ஒரு தகவல் கசிய விட்டாங்க, கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க விஜய் இப்படி பண்ணாரு, இமோஷனல் ஆனாரு, உடஞ்சாரு, அழுதாரு, காலில் விழுந்து கதறினாரு அப்படின்னு சொன்னா அது அரசியல்னு நம்ம சொல்லலாம். ஆனா பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தொரு குடும்பங்கள்ல இருந்து ஒவ்வொருத்தரும் பேசும்போது நமக்கே கண்கள்ல கண்ணீர் வருது. அவங்களே சொல்றாங்க, எங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, விஜய்க்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, ஒவ்வொருத்தர்கிட்டயுமே அவர் காலில் விழுந்து கீழே உட்காந்துக்கிட்டாரு, எங்களை யாரையுமே எந்திரிக்க விடல, நாங்க எல்லாருமே மேலே உட்காந்துருந்தோம், எங்க காலுக்கு கீழே உட்காந்து என்ன மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்லி ஒரு பாதிக்கப்பட்ட தாய் சொல்றாங்க. என்னோட மகனோட போட்டோவை வாங்கி பார்த்துக்கிட்டே இருந்தாரு, அவர் விடாம பார்த்துக்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்தே ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும், விஜய் அரசியல் பண்ணல. இந்த விஷயத்தை அரசியல் ஆக்கணும்னாலே அவருக்கு தெரியும், மீடியா உள்ள வர வச்சு அவர் அப்படியே போட்டோவை பார்க்குற மாதிரி பார்த்து அழுகிற மாதிரி அழுது ஒவ்வொரு தாயையும் கையை பிடிச்சி அழுகிறது இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். இந்த விதமான அரசியலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவர் ரொம்ப தனிப்பட்ட முறையில் இதை ரகசியமாகவே வச்சிருந்திருக்காரு.